வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம். நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது சன்சுவேரியான்னு சொல்கிற ஒரு ஸ்னேக் பிளான்ட். இது ஏராளமான உயிர் மூச்சு காற்றை தர ஒரு செடி, அழகான செடி. இதில் பல வகைகள் உண்டு. அதில் ஒரு வகையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது நான் வந்து ஒரு ட்ரையல் பேஸில் இதை ப்ரொபகேட் பண்ணி பார்த்தேன். இலை மூலிமா, Leaf Propagation மூலிமா. இது பாருங்கள், இதுதான் நான் ஒரிஜினலாக நட்டது. இந்த செடியிலிருந்து ஒரு இலையை எடுத்து இது இதுதான் இதுதான் நடவு செய்தேன். நடவு செய்யும்போது இது நான் விரல் காட்டுறேன் பாருங்க, இந்த செடி தான் இதிலேருந்து முளைச்சி வந்தது. இதுதான் தாய் செடி. இதிலேருந்து வந்த இந்த இலை மூலியமாக வந்த செடியிலேருந்து பாருங்கள், இதுதான் வந்து அதனுடைய ஜீனில் மரபு வழியில் இதுதான் வந்தது. ஆக நாம் இலை மூலியமாக பதியம் போட்டால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்கலாம். இது பாருங்கள், இன்னொரு இலையும் விட்டுருக்கு. இதை காட்டுறது. இந்த இலையும் பாருங்கள், மரபு வழியினுடைய அந்த இதில் வந்திருக்கு. இது வேரிகேஷன். நான் நான் நடவு செய்த இலை வந்து வேரிகேஷன். அது பாருங்கள், பல கோடுகள் கொண்ட ஒரு அழகான ஒரு செடி. அதிலேருந்து எடுத்த நட்ட ஒரு இலைகளில் இந்த மரபுவழி பாரம்பரியனுடைய மரபு வழியில் இந்த இந்த செடி வந்திருக்கு. இதுதான் அதில் மரபு வழியான அந்த செடி. இந்த இலைகள் மூலிமா நட்ட இந்த இந்த செடிகள் இப்படி வந்து இன்னொன்று கூட பாருங்கள், வேர் மூலிமா வந்திருக்கு. அது கூட இது பாருங்கள், மரபு வழியில் வந்துடுச்சு. ஆக இலை மூலிமா நம்ம பதியம் போட்டோம்னு சொன்னால் நமக்கு கிடைக்கிறது எல்லாமே வந்து அதனுடைய பாரம்பரிய மரபு வழியில் தான் அந்த செடிகள் கிடைக்கும். இது நம்ம வந்து இந்த ட்ரையல் எனக்கு சொல்லி கொடுத்த பாடம். ஆக நம்ம கிழங்குகள் மூலிமா பதியம் போடுறது தான் உசிதம். அதுதான் நமக்கு வந்து அழகான அந்த தாய் செடியுடைய அந்த அழகுணர்வை கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி நண்பர்களே.